TTV Dinakaran அவர்கள் பார்த்தீங்கன்னா ADMK கட்சியை இனிமேல் ADMK கிடையாது, அது வந்து EDMK அப்படின்னு சொல்லியிருக்கிறார். இடிஎம்கேனா என்ன, எடப்பாடி டிஎம்கேவா அப்படின்னு கேள்வி எழுது இல்லையா? இதோ அவர் பேசிய காட்சிகள் உங்களுக்காக.
இப்பொழுது ADMK இல்லை. புரட்சித் தலைவர் கட்டமைத்த அந்த கட்சியின் அடிப்படை சட்ட விதிகளை எல்லாம் தகர்த்தெறிந்துவிட்டு பழனிசாமி இன்றைக்கு அந்த கட்சியை இடிஎம்கேக்காக ஆக்கிவிட்டார். பழனிசாமியை இந்த தேர்தலில் வீழ்த்தாமல் அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் ஓயாது. அதுல தினகரன் கூட யாரும் இல்ல. தினகரன் தனிநபர்னா எனக்காக எதுக்கு காட்டுக்குள்ளார ஒளிஞ்சுக்கிட்டு வீடியோ போடணும்னு தெரியல. தனிநபராக இருந்தாலும் இந்த TTV தினகரன் எப்படி கடந்த சட்டமன்ற பொதுத் தேர்தல் ஆட்சிக்கு வரவிடாமல் துரோகத்தை தடுத்தோமோ, இந்த முறை பழனிசாமி என்கிற துரோகத்தை வீழ்த்தி வருங்காலத்தில் துரோகம் என்ற வார்த்தையை அரசியலிலே யாரும் நினைக்கக்கூடாத அளவிற்கு அவருக்கு நாங்கள் இந்த தேர்தலிலே பதிலடி கொடுப்போம்.